ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நுகர்வோர்களுக்காக இயற்றப்பட்ட சட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். முதலாவதாக இந்திய ஒப்பந்த சட்டம் 1872, பொருட்கள் விற்பனை சட்டம் 1930, பொருட்கள் தரப்படுத்துதல் மற்றும் விற்பனை சட்டம் 1937, மருந்து மற்றும் அழகு சாதன பொருட்கள் சட்டம் 1940, இந்திய தர நிறுவன சட்டம் 1952, உணவுப் பொருட்கள் கலப்பட தடை சட்டம் 1954, மருத்துவ பொருட்கள் மற்றும் மாய சிகிச்சைகள் சட்டம் 1954, அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் 1955, எடை மற்றும் அளவு சட்டம் 1976. பின்பு இந்த சட்டம் அளவியல் சட்டமாக 2009இல் திருத்தி அமைக்கப்பட்டது. கருப்பு சந்தையை தடுப்பு மற்றும் அத்தியாவசிய பொருட்களின் பராமரிப்பு 1980, காற்று மாசுபடுதல் தடை சட்டம் 1981, போதைப் பொருட்கள் மற்றும் மனவியல் பொருட்கள் சட்டம் 1985, இந்திய தர நிர்ணய சட்டம் 1986, பொது பொறுப்பு காப்பீடு சட்டம் 1991, வணிக குறிகள் சட்டம் 1999, போட்டி சட்டம் 2002 மற்றும் உணவு பாதுகாப்பு தர சட்டம் 2006. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். Tata, bye bye.